தங்களது பொற்கரங்களால் திறந்து வைக்குமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இந்து சமய அறநிலையத்துறை திருக்கோயில்களில் புதிய திட்டப்பணிகளுக்கான கட்டுமானப் பணிகளை தொடங்கி வைத்தும், முடிவுற்ற திட்டப்பணிகளை திறந்து வைத்திடவும் வருகை புரிந்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு முதற்கண் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்றுள்ள மாண்புமிகு இந்து சமயம் மற்றும் அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களையும், மரியாதைக்குரிய தலைமை ஆணையர் அலுவலகங்கள் கட்டுதல் உள்ளிட்ட 5 புதிய திட்டப்பணிகளுக்கான கட்டுமான பணிகளை தொடங்கி வைக்குமாறும், 48 கோடியே 81 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் 7 திருக்கோயில் இணை ஆணையர் அலுவலகங்கள் மற்றும் ஆய்வர் அலுவலகங்கள் உள்ளிட்ட 27 முடிவுற்ற திட்டப்பணிகளை பக்தர்கள் பயன்பாட்டுக்கு திறந்து வைத்து சிறப்பிக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை நான் மிக்க பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் சீர்மிகு நல்லாட்சியில் தமிழ்நாடு இந்துசமய அறநிலையத்துறை திருக்கோயில்களில் வரும் பக்தர்களின் நலனுக்காக தொடர்ந்து அரும்பணி ஆற்றி வருகிறது. இதன் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டின் பல்வேறு திருக்கோயில்களில் நிறைவுற்ற பணிகளின் திறப்பு விழா மற்றும் புதிய கட்டுமான பணிகள் தொடக்க விழா. ரூபாய் 33.63 கோடி மதிப்பீட்டில் மருதமலை சுப்பிரமணியர் சுவாமி திருக்கோயிலில் பக்தர்களுக்காக ஒருங்கிணைந்த அடிப்படை வசதிகள். ரூபாய் 8 கோடி மதிப்பீட்டில் குன்னமலை அருள்மிகு வல்லீஸ்வரர் மற்றும் விரிஞ்சிபுரம் மார்க்கபந்து சுவாமி திருக்கோயில்களில் திருப்பணிகள். ரூபாய் 1.5 கோடி மதிப்பீட்டில் பெரம்பலூரில் உதவி ஆணையர் அலுவலகம். ரூபாய் 15.67 கோடி மதிப்பீட்டில் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் அன்னதான கூடம், சலவை கூடம் கட்டும் பணி மற்றும் நாழி கிணறு புனரமைத்தல். ரூபாய் 8.27 கோடி மதிப்பீட்டில் சென்னிமலை சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் மலைப்பாதை சீரமைக்கும் பணி, புதியதாக பசுக்கள் காப்பகம் அமைக்கும் பணி மற்றும் பேருந்து காத்திருப்பு கூடம். ரூபாய் 10.47 கோடி மதிப்பீட்டில் திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோயிலில் வண்ண விளக்குகளால் ஒளிரூட்டல் மற்றும் பசுக்கள் காப்பகம். ரூபாய் 3.52 கோடி மதிப்பீட்டில் பழனி தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயிலில் முடிக்காணிக்கை மண்டபம்.
முடிவற்ற பணிகளை திறந்து வைத்து சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு துறையின் சார்பில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்துள்ள மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய தலைமை செயலாளர் அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய சுற்றுலா பண்பாட்டு மற்றும் அறநிலையங்கள் துறை கூடுதல் தலைமை செயலாளர் அவர்களுக்கும், அரசு உயர் அலுவலர்களுக்கும் மனமார்ந்த நன்றி.
இல்லை இல்லை, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போடாத. வை வை வை. Right sir.
கற்பூரத்தை முனையில் வைக்காத எங்கேயுமே.
சார்.
சிப்காட் பூங்காவில் அமைத்துள்ள 16 குழந்தை காப்பகங்களையும், திண்டிவனம் மற்றும் தேனியில் அமைந்துள்ள மெகா உணவு பூங்காக்களையும்
சார். சார்.
ஆன்
ஆன் ஆயிடுச்சு, எரியுது, மேலே எரியுது.
பகலில் தெரியாது, கம்மியாக தெரியும்.
இந்த மேலே எரியுது.
இங்கே கல்காரம் பக்கம் கிட்ட பக்கம் மேலே ஏறி.
இங்கே எரியுதப்பா.
தெரியாது சார்.
ஒரு லைட் ஏறி பாக்கணுமா?
அவன் முதல்ல வரமாட்டான்.